السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
السلام ورحمة
الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والأئمة المجتهدين رضوان الله تعالى عليهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل في الفرقان المجيد في شأن حبيبه تعظيما وتكريما مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على محمد وعلى آل سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. الحمد لله. அல்லாஹ்வுடைய மாபெரும் ஃபழ்ல், அல்லாஹ் அவனுடைய மேலான கருணை நம்மை அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா காதிருடைய நாயகத்துடைய தர்பாரிலே நமது ஷேகுமாகுடைய முன்னிலையிலே அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் ஒன்று கூட்டியிருக்கிறான். சஜதா கிபிலா சொன்னது போல நம்ம பாவங்களை எல்லாம் மன்னிப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா தூரத்திலிருந்து நம்ம எல்லாம் அவன் தான் அழைத்து வந்து இங்கே அமர வச்சிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், லக்கல் ஹம்து லக்க ஷுக்ரியா அல்லாஹ். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவன் படைத்திருக்கின்ற படைப்புகளிலே மிக உயர்வான படைப்பாக படைத்து ஈமான் என்ற பொக்கிஷத்தை நமக்கு கோரிக்கை எதுவுமே இல்லாமல் இலவசமாக அல்லாஹு தாலா வழங்கி ஈமான் உள்ள சீதேவியான மக்களில் வந்து அவன் மிகவும் நேசிக்கின்ற ஹபீப் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரது உம்மத்தினராக நம்மை எல்லாம் ஆக்கி அதை தாண்டி சதா அல்லாஹ்வோடு பயணிக்கும் மக்களோடு சுகபத்தை அல்லாஹு தாலா கொடுத்து அந்த பக்குவத்தை அவனை விளங்கி அவனை வணங்கும் பாக்கியத்தை அபுதியத்தை வெளிப்படுத்தக்கூடிய பக்குவ பக்குவமுள்ள கல்புகளாக நம்ம நமது கல்புகளை ஆக்கும் நல்லோர்களோடு அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா லக்க அல்ஹம்துலில்லாஹ் ஷுக்ரியா அல்லாஹ். இந்த பிரம்மாண்டமான மஜ்லிஸ், இந்த தர்பார் மிக உன்னதமானது.
காதிருலி நாயகத்துடைய தர்பாரிலே ஷேகுமாவுடைய முன்னிலையில் வந்து ஃபக்கீர் பேசுறதுக்கு ரொம்பவும் அச்சமாக இருக்குது, பே அதபாகவும் கருதுறேன். இருந்தாலும் சஜ்ஜதா கிப்லாவுடைய உத்தரவு என்ற அடிப்படையில் ஷேഖநாயகம் கல்புல எதை போ அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டு அவங்களுடைய தவஜுகில் அல்லாஹ் எதை கல்புல போடுறானோ அந்த விஷயங்களை வந்து நமக்கு நமது கல்புகளுக்கு உணவாக அல்லாஹு தஆலா ஆக்கி தரட்டும் என்ற துவாவோடு, அன்பானவர்களே, ஆரிஃபீன்கள், வலிமார்கள் இவங்களை பற்றி அல்லாஹு தாலா மிகவும் நிறைய இடங்களிலே அல்லாஹு தாலா சொல்லுவான். அல்லாஹுவை ஞாபகம் செய்கிற விஷயத்தை பற்றி மிகப்பெரிய விஷயம் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். மற்ற எந்த விதமான விஷயங்களையும் அல்லாஹு தாலா வந்து பெரிய விஷயமா சொல்ல மாட்டான். வல திக்ருல்லாஹி அக்பர், அல்லாஹுவை ஞாபகம் செய்வது மிக பெரிய விஷயம் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். காபத்துல்லா வந்து அல்லாஹு தாலா மிகப்பெரிய காபத்துல்லான்னு சொல்கிறது கிடையாது. மற்ற எந்த விஷயத்தை பற்றியும் அல்லாஹு தாலா மிக பெரியது என்பதாக சொல்வது கிடையாது. அல்லாஹ் தன்னை அக்பர் என்று சொல்லுவான். தன்னை ஞாபகம் செய்வதை அல்லாஹு தாலா அக்பர், மிக உன்னதமானது, மிக பெரியது என்பதாக. அல்லாஹ் எப்படி அசாதாரணமானவனோ, சாதாரணமான ஒரு ஒரு வஸ்து இல்லையோ, அதே போன்று அவனை ஞாபகம் செய்வதும் சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. எல்லோரும் அவனை ஞாபகம் செய்துவிட முடியாது. அதற்கென்று சில மக்களுக்கு அல்லாஹு தாலா தன் புறத்திலிருந்து உதவி செய்கிறான். அவன் யாரை நாடுகிறானோ, யாருக்கு அல்லாஹு தாலா அந்த பக்குவங்களை வழங்க வேண்டும் என்று பிரியப்படுகிறானோ அந்த மக்களுக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா கொடுக்கிறான். அந்த பாக்கியத்தை அந்த மக்களுடைய கல்புகள் பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி அவனது சகவாசத்திலே அவனோடு அவனது சிந்தனையிலேயே இருக்கக்கூடிய வலிமார்களை சுகபத்தை அல்லாஹு தாலா வழங்கி கல்புகளை அல்லாஹு தாலா பக்குவப்படுத்துகிறான். ஒரு ஆரிஃப் சொல்லுவாங்க, பேரு ஞாபகத்தில் இல்லை, குன் மா அல்லாஹ், அல்லாஹ்வோடே நீங்கள் இருந்து கொள்ளுங்க, அல்லாஹ்வோடு இருந்து கொள்ளுங்க. அவ்வாறு அல்லாஹ்வோடு இருந்து கொண்டீங்க சொன்னா தரல்லாஹ மாக்க, உங்களோடு அல்லாஹ் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள் என்பதாக சொல்லுவாங்க.
மிகப்பெரிய ஒரு சின்ன ஒரு வார்த்தை, மிகப்பெரிய அர்த்தம் பொதிஞ்ச இந்த வார்த்தைக்கு வந்து எப்படி விளக்கம் சொல்றது? அல்லாஹ்வோடு எப்படி இருக்கிறது? அல்லாஹ் நமது கண்களுக்கு முன்னாலே இல்லை, நாம் பார்க்கும் வஸ்துவாக அவன் இல்லை, எப்படி அவனோடு இருக்கிறது? அதற்கான வாய்ப்பை எப்படி பெற்றுக்கொள்வது என்று சொன்னால், யார் சதா அல்லாஹ்வுடைய சிந்தனையிலேயே அல்லாஹை விளங்கிய மக்களாக, அல்லாஹ்வுடைய தன்மைகளையெல்லாம் விளங்கிய மக்களாக.
பத்தரை மணிக்கு அந்த
ஏன் சொன்னால் இங்கே வந்து அல்லாஹு தாலா வந்து தனது குதிரத்தை பற்றியோ ரஹ்மானியத்தை பற்றியோ வஹாபியத்தை பற்றியோ ருபூபியத்தை பற்றியோ அல்லாஹு தாலா இங்கே சொல்கிற சொல்லலை, அந்த ஆரிஃப் சொல்லலை. அவங்க சொல்கிற வார்த்தை என்ன சொன்னால், குன் அல்லாஹ், அல்லாஹ்வோடு நீங்கள் இருந்து கொள்ளுங்க என்பதாக சொல்லும் பொழுது அங்கே அல்லாஹுடைய தாத்து தான் முராதுன்னு விளங்குது. இப்போ அல்லாஹுடைய தாத்தோடு எப்படி நம்ம ஒன்றி இருக்கிறது, அதற்கு எவ்வளவு உயர்வான ஒரு நிலை தேவைப்படுது. அது யார் வந்து அல்லாஹ்வோடு நெருக்கமாக இருக்க முடியும்? ஆகிரத்தில் ஜம் ஷேഖநாயகம் அவங்க அவங்களுடைய ஃபதுலை கொண்டு அவங்களுடைய தவஜ்ஜுகை கொண்டு சுஜதா கபிலா அவங்க சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய நெருக்கத்தில் ஆகிரத்தில் வந்து சொர்க்கத்தில் ஒரு ஹதீஸ் ஷரீஃப் வரும். அப்போ வந்து ஒரு ஹதீஸ் ஷரீஃப் வந்து மிஷ்கா ஷரீஃபில் இருக்குது, ஓதிருப்பீங்க, இப்போ புள்ளி மாணவர்கள்லாம் இருக்கிறீங்க. அந்த ஹதீஸ் ஷரீஃபில் வந்து சொர்க்கத்துடைய கடைசி தரஜாவுக்கும் அதற்கு முந்துள்ள அந்தஸ்துக்கும் இடையில வந்து ஞாபகம் ஃபக்கீர் முழுசாக ஞாபகம் இல்லை, ஐநூறு ஆண்டுகள் பயணம் செஞ்சு போனால் எவ்வளவு தூரம் போக முடியுமோ அந்த அளவு இடைவெளி இருக்கும். ஒவ்வொரு அந்தஸ்தாக ஒவ்வொரு அந்தஸ்தாக. இப்போ இப்போ வந்து சொர்க்கத்துடைய அந்தஸ்து அப்படின்னா என்னன்னு விளங்க முடியுது. அந்தஸ்து உயர்வு உயர்வு சொன்னால் ஏதோ மாடிப்படி மேலே படியேறி படியேறி மேலே மேலே போகிறது என்பதாக விளங்கி கொள்ளக்கூடாது. அந்தஸ்து உயருது அப்படின்னு சொன்னால் என்ன சொன்னால், எந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா தனக்கு நெருக்கமாக வச்சுக்கொள்வானோ, அதுதான் மிகவும் உயர்ந்த அந்தஸ்து. அப்போ ஒரு அந்தஸ்துக்கும் இன்னொரு அந்தஸ்துக்கும் மத்தியில் ஐநூறு ஆண்டுகள் கடந்து போகக்கூடிய பாதை அளவுக்கு உள்ள டிஸ்டன்ஸ் தூரம் இருக்கும் சொல்லும் பொழுது, அப்போ அல்லாஹுவை மிக நெருக்கமாக அடைவதற்கு எவ்வளவு தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும், சொர்க்கத்தில் அந்த அந்தஸ்தை அடையிறதுக்கு எவ்வளவு தூரம் பயணிக்க வேண்டியிருக்கும். அல்லாஹு தாலா யார் வந்து சதா அல்லாஹுடைய ஞாபகத்திலேயே, அல்லாஹுடைய சிந்தனையிலேயே, அல்லாஹு அல்லாஹுவோடே யார் வந்து வாழ்கிறாங்களோ, அல்லாஹுவோடே இருக்கணும்னு யார் பிரியப்படுறாங்களோ, எந்த வஸ்துக்களை பார்த்தாலும் அந்த வஸ்துவை தட்டிவிட்டு அந்த வஸ்துவை காட்டக்கூடிய அல்லாஹுவை கவனிப்பாங்களோ, எல்லா வஸ்துவிலும் அல்லாஹு அல்லாஹ் அவனே முத்தஜல்லியாக இருக்கிறான் என்பதாக விளங்குவாங்களோ, அப்போ அந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா நெருக்கத்தை கொடுக்கிறான். எந்த அளவு நெருக்கத்தை கொடுப்பான் சொன்னால், ஆகிரத்தில் வந்து நம்ம அமர்ந்திருக்கிறோம் இல்லையா, ஒருத்தருக்கு ஒருத்தர் அருகாமையில் அமர்ந்திருக்கிறோம் இல்லையா? அப்போ அல்லாஹ்வுக்கு அருகாமையிலே இருந்து அல்லாஹ்வோடு அளவலாகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அதுதான் அல்லாஹுடைய நெருக்கம் என்பதாக அர்த்தம். அல்லாஹ்விட்ட மிக உயர்ந்த அந்தஸ்து அப்படி சொன்னால் எந்த அர்த்தம் சொன்னால், யார் அல்லாஹ் கிட்ட இருப்பாங்களோ. ஏன் சொன்னால் அல்லாஹ் பார்க்கறது மிக பெரிய உயர்ந்த ஒரு இன்பத்தை தரக்கூடியது. ஹதீஸ் ஷரீஃபில் வருது, உலகத்தில் எதை எதை இன்பம் என்று யோசிக்கிறீர்களோ அதை விட பல்லாயிரம் மடங்கு உயர்ந்த இன்பம் அல்லாஹை பார்ப்பது என்பதாக சொல்லுவாங்க ஹதீஸ் ஷரீஃபில் வருது. அப்போ இப்படி அல்லாஹை பார்க்கறதே இந்த மாதிரி இன்பமான விஷயம் சொன்னா, சொர்க்கத்தில் வந்து அல்லாஹ் கூட இருக்கிறது எப்படி இருக்கும் யோசிச்சு பார்க்க முடியுதா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் கபீர். அல்லாஹு தஆலா அந்த அந்தஸ்துகளை இந்த வலிமாவுடைய பொருட்டால் நமக்கு எல்லாருக்கும் தரணும். அப்போ அல்லாஹு தஆலா தன் தான் யாரை நேசிக்கிறானோ அவனை அந்த அந்த மனிதரை வந்து ஹதீஸ் ஷரீஃபில் வருதா இல்லையா, நான் பா அவர் பார்க்கும் கண்களாக நான் ஆகிறேன். இப்போ அல்லாஹ் ஆகிறான். குன்மா அல்லாஹ்வுடைய அர்த்தம் என்னங்க வந்து ச- ச- சதா அல்லாஹ்வோடு ஒருத்தர் இருக்கிறாரு. ஒரு மனிதர் ஒரு இருக்கு, ஒருத்தர் ஒரு வழி இருக்காங்க வச்சு வச்சுக்கொள்ளுங்களேன். சதா ஒரு வழி வழி வந்து அல்லாஹ்வுடைய நேசர் அல்லாஹ்வோடே இருக்கிறாரு. அப்போ அல்லாஹ்வுடைய சிந்தனையிலேயே இருப்பார், அல்லாஹ்வோடு தான் இருக்காரு, வேற எங்கேயும் போகவே இல்லை. அப்போ அவர் பார்க்கும் பார்வையை அல்லாஹ் என்ன சொல்றான், அவர் பார்க்கும் பார்வையாக நான் ஆகிறேன். அவர் பார்க்கல, அங்க நான் தான் பார்க்கிறேன்.
நம்ம மனுஷர்களே பார்க்குறோம் இல்லையா? சில பேர்கள் ரொம்ப ஜிகிடி தோஸ்தாக இருப்பாங்க, ஃப்ரெண்டாக இருப்பாங்க, க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பாங்க. ஒருவரை விட்டு ஒருவர் பிரியவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இணை பிரியா நண்பர்களை இருப்பா இருப்பாங்க இல்லையா? அப்போது ஒரு நண்பர் சொல்கிற சொல்கிற விஷயத்தை வந்து இன்னொரு நண்பர் கபூல் செஞ்சு கொள்வார். ஒரு நண்பர்கிட்ட பிஸியாக இருக்கிறாரா, அவர்கிட்ட கேட்டுக்கங்க, எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட கேட்டுக்கங்கன்னு இவர் சொல்லிடுவார். அப்போ என்ன விளங்குது? அவர் சொல்கிற வார்த்தையை தான் இவர் சொல்கிற வார்த்தை, அவர் எடுக்க முடிவு தான் இவர் எடுக்க முடிவு என்று மனிதர்களுக்குள்ளே இந்த மாதிரி நெருக்கமாக நண்பர்கள் நண்பர்களுக்கு மத்தியில் இது போன்ற உறவை அல்லாஹ் தாலா காட்டுறானா இல்லையா? இப்போ அல்லாஹ்வோடு சம்பந்தமாகக்கூடிய அகுலுல்லாக்களை வந்து அல்லாஹ் தாலா எப்படி வச்சிருப்பான்? அந்தஸ்தை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லும் பொழுது, யார் நான் நேசித்து விடுகிறேனோ, எனது நேசத்துக்குள் ஆக்கிக் கொள்கிறேனோ, அந்த மக்கள்கிட்ட நான் எப்படி இருப்பேன் தெரியுமா? நான் அவர் பார்க்கும் கண்களாக நான் ஆகிறேன், அவர் கேட்கும் செவிகளாக நான் ஆகிறேன், அவர் செய்யும் கரங்களாக நான் ஆகிறேன், அவர் நடக்கும் பாதங்களாக நான் ஆகிறேன், அவர் அனைத்துமாக நானே ஆகிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான் இல்லையா? அந்த அந்தஸ்தில் உள்ளவங்க காதிர் வலி நாயகம் ஜல்ல ஜலால் அல்லாஹு அக்பர் கபீரா. அந்த அந்தஸ்தில் உள்ள பாதுஷா நாயகம் அவங்கள வந்து அவங்க தர்பாரில் அமர்ந்து வலிமாகளை பற்றி பேசுகிற பாக்கியத்தை அல்லாஹ் தாலா ஃபக்கீருக்கு அல்லாஹ் கொடுத்துருக்குறான். மிக பெரிய பாக்கியமாக ஃபக்கீர் கருதுறேன். அப்போது வலிமாகுடைய அந்தஸ்துகளை உயரணும், உண உணர்ந்து கொள்ளணும். அல்லாஹுவை அடையிறது, அல்லாஹை பார்க்கறது பார்க்கறதுன்னா என்னது? அல்லாஹத்தான் பார்க்க முடியறதில்லை. ஃபக்கீர் அடிக்கடி யோசிப்பேன். சஜாத் அக்பிலா அவங்கெல்லாம் வந்து பக்தாதுக்கு போய் கௌசு நாயகத்துக்கு ஜியாரத்துக்கெல்லாம் போகும் பொழுது ஃபக்கீர் யோசிப்பேன், இப்போ அல்லாஹ் ஞாபகத்தில் கல்புக்குள்ளே போடுறான். ஏன் கௌசு நாயமாக அல்லாஹ் தாலா வந்து என் ஷேகு நாயத்தை அல்லாஹ் பார்க்க வச்சிருக்கிறான். எல்லாருமாக சிஸ்தி அஜ்மீரி நாயம் நாயகமாகவும் ஏ ஷேகு நாயத்தை அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறான். அந்த அந்தஸ்தில் என் ஷேகு நாயகம் அவங்க அவங்க இருக்கிறதுனால அவங்க ஜியாரத்துக்கு இன்னும் அல்லாஹ் தாலா நாடலை போல. சரி, சஜ்ஜதா அடிக்கடி சொல்லுவாங்க, சர்க்கார் ஹயாத்தா இருக்கும் பொழுது அங்கே போகணும், பகதாது போகணும்னு பிரியப்பட்டாங்க, அவங்க போக முடியலேன்னு சொல்லிட்டு சஜ்ஜதா சொல்லி சொல்லி கொண்டிருப்பான். இப்போ ஃபக்கீருடைய ஞாபகத்தில் என்ன வரும் சொன்னால், ஷேகு நாயம் அவங்க வந்து தாதா சர்க்கார் நூரி நாயம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள குத்துபு குத்துபாக அவங்க பார்த்துருக்குறாங்க, கௌசா கௌசு நாயகமாக அவங்கள தான் பார்த்துருக்குறாங்க. சிஸ்தி அஜ்மீரி எல்லா அவங்களுடைய சில்சிலாவில் உள்ள பெரிய மிகப்பெரிய நாதாக்களாக யாரைத்தான் பார்த்துருக்குறாங்க. சில்சிலாவுடைய பாடங்கள்லேயே வருதா இல்லையா? ஏன் நம்ம ஷேகின் மூலமாக ரசூலை பார்க்கணும், ஷேகின் மூலமாக அல்லாஹ்வை கவனிக்கணும், ஷேகின் மூலமாக அல்லாஹ்வை கவனிக்கணும். ஏன் சொன்னால் ஷேகிடத்துல வந்து அல்லாஹு தஆலா தன்னை காண்பிக்கிறான். ஏ ஷேகு நாயகம் நவ்வரல்லாஹு மர்கதஹு அவங்க வந்து அல்லாஹ்வுடைய பண்புகளை மிக உயர்ந்த பண்புகளை கொண்ட மிக மிக உயர்ந்த தாத்தாக இருந்தாங்க. இன்னைக்கு கரிமிஷா செஞ்சதா சொல்லும் பொழுது அவங்க கொஞ்ச நேரம் பேசுனாங்க. அவங்க சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, நம்ம ஷேகு நாயகத்தில் உள்ள முக்கியமான உயர்ந்த ஒரு பண்பு உங்கள் எல்லாத்துட்டையும் இது வரணும் அது என்பதாக சொன்னாங்க. அது என்ன சொன்னால், முரீதீன்கள் வர்றாங்கன்னு சொன்னான், அவங்க வருகைக்காக வேண்டி இவங்க காத்திருப்பாங்க. ஷேகு நாயகத்துடைய பழக்கம் அப்படித்தான். இவன் ஷேகு நாயகத்துடைய வளமை என்ன சொன்னால், முரீதீன்கள் யாராவது வர்றாங்கன்னு சொன்னால் உடனே ஃபோ ஃபோன் பண்ணி சஜாதாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அங்கே ஃபோன் பண்ணுப்பா, எங்கே எங்கே வராருன்னு கேளுங்கப்பா, எங்கேருந்து வராங்க, எங்கே வந்துட்டாங்கன்னு கேளுங்கப்பா. கொஞ்சம் நேரத்துக்கு வந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வந்து அங்கேயும் இங்கேயும் நடந்துக்கிட்டே இருப்பாங்க. வழியில் சித்தாவும் கூட வர்றாங்க, வீட்டுக்கு வந்து வர்றாங்கன்னு சொன்ன உடனே அவங்க வந்து அதற்காக தயாராகி, ஃபக்கீர் இப்போ இருக்கிறேன், அதற்காக தயாராகி உள்ளே போக, வெளியே வர, வெளியே வந்து வாசலை பார்க்க, திருப்ப உள்ளே வர, அவங்களுக்கு என்ன அது. அப்போது வலிமாகள் வந்து இன்னொரு வழி இன்னொரு வழியை அது கண்ணியப்படுத்துறது எப்படியெல்லாம் கண்ணியப்படுத்துகிறாங்க, அவங்களுடைய வரவை எப்படியெல்லாம் எதிர்பார்க்குறாங்க. இப்படி ஒவ்வொரு வலிமாகள் பண்பும் இப்படித்தான் இருக்கும்னு விளங்குது. அப்போது காதிரொலி நாயகம் அவங்க ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க வந்து நம்முடைய வருகையை நம்ம அவங்க அவங்க இவ்வளோதான் இப்படி தான் ஆசைப்பட்டிருப்பாங்க. அவங்க யாரையெல்லாம் ஆசைப்பட்டிருக்காங்களோ நம்ம எல்லாமே இங்கே வந்திருக்கிறோன்னு விளங்குது. அல்லாஹு தாலா அவங்களுடைய பரக்காத்திகள் மூலமாக அவர்கள் அல்லாஹை பற்றிய மாரிஃபத்துடைய விஷயங்களில் வந்து நிரப்பமான இல்முகளை அல்லாஹு தாலா வழங்குவானாக. அந்த ஆரிஃப் அவங்க சொல்லும்போது சொல்லுவாங்க, குன் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வோடு நீங்கள் இருந்துருங்க. அப்படி இருந்துட்டீங்க சொன்னால் தரல்லாஹ மாக்க, உங்களோடு அல்லாஹ் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள், நீங்கள் பார்ப்பீர்கள் என்பதாக சொல்கிறாங்க. அந்த பக்குவத்தை மஜ்லிஸிலே யாரெல்லாம் கலந்திருக்கிறார்களோ எல்லா மக்களுக்கும் அல்லாஹு தாலா எஜமானுடைய பரக்காத்துகளின் மூலமாக, சஜாதாக்கள் ஷேகுமாவுடைய பரக்காத்துகளின் மூலமாக அல்லாஹு தாலா நிரப்பமாக வழங்கிடுவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. லா இலாஹ இல்லல்லாஹ்.